கோவை இடையர்பாளையம் காருக்குள் புகுந்த பத்தடி நீளம் கொண்ட பாம்பு. நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பிறகு பாம்பை பிடித்த பாம்பு பிடி வீரர்கள்.
கோவை இடையர்பாளையம் நடராஜ் நகர் பகுதியை சேர்ந்தவர் அனிதா. அவருக்கு சொந்தமாக டஸ்டர் கார் உள்ளது. அந்த காரை வீட்டின் முன்பாக நிறுத்தி வைத்திருந்தார். இந்த நிலையில் அவர் வெளியே செல்வதற்காக வீட்டிலிருந்து வெளியே வந்து காரில் ஏறி அமர்ந்ததும் திடீரென உஸ் உஸ் என்று சத்தம் வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சந்தேகம் அடைந்தவர் உடனடியாக காரை விட்டு வெளியேறி எங்கிருந்து சத்தம் வருகிறது என்று காரை சுற்றிலும் தேடி பார்த்துள்ளார். அப்போது காரின் இடது புறத்தில் சிறிய வால் மட்டும் தெரிந்துள்ளது. பாம்பு என சுதாரித்துக் கொண்ட அனிதா இது சம்பந்தமாக பாம்பு பிடி வீரரான விக்னேஷ் என்பவருக்கு செல்போன் மூலம் தகவல் தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்த விக்னேஷ் உடனடியாக இடையர்பாளையம் பகுதிக்கு விரைந்து காருக்குள் இருந்த பாம்பை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். மேலும் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த பாம்பை லாவகமாக பிடித்துள்ளார். இது குறித்து விக்னேஷ் கூறுகையில், இது விஷமற்ற சாரை பாம்பு வகையாகும். சுமார் பத்து அடி நீளம் உள்ளது. இதனால் உயிருக்கு எந்தவித ஆபத்தும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர் இந்த பாம்பை அடர்ந்த வனப்பகுதிக்கு விட்டு விடுவதாக கூறியுள்ளார்.
தலகாணி உறை பத்துமா? சாக்கு.
இரு இரு.
ஏத்தங்க.
காருக்குள்ள.